சத்தி பார்வத இந்த நல்ல சத்தி பார்வத இந்த உத்தமி புதல்வனானே. இவரே உத்தமி புதல்வனானே. தேரேறி அங்க நர்வந்தான் சிவனர் மைந்தன் தேரேறி அங்க நர்வாரா வந்தாரீரோ. நல்ல தேரேறி அங்க நர்வந்தான் சிவனர் மைந்தன் தேரேறி அங்க நர்வாரா வந்தாரீரோ. யானை முகம் துளுங்க பானாவாயிர் குலுங்க. எந்தன் யானை முகம் துளுங்க பானாவாயிர் குலுங்க. எந்தன் பானை எந்தன் பானை நல்ல சித்தி முத்தி அங்க நர்வந்தான் சிவனர் மைந்தன் சித்தி முத்தி அங்க நர்வாரா வந்தாரீரோ. நல்ல சித்தி முத்தி அங்க நர்வந்தான் சிவனர் மைந்தன் தேரேறி அங்க நர்வாரா வந்தார். கல்யாணி பாலகா
பண்ருட்டி
ஏய், யார் வந்து
உலகத்திலே பெரிய ஆள் வந்துக்கிறாரா?
உலகத்திலே பெரிய ஆளு யாரு?
அவர் தான் அவர் தான் வந்துக்கிறார், விநாயகர் பெருமான்.
எனக்கு மட்டும்தான் தெரியும்.
டேய் டேய் என்னது?
உலகத்திலே பெரிய ஆளு
ஏ இந்த உலகத்துக்கே தெரியும் எல்லாருக்கும் விநாயகர் தான் பெருமான்.
இவர் கிடையாது.
ஆ
இவரை விட பெரிய ஆளு ஒருத்தருக்கிறாரு.
அவரோட பெரிய ஆள் யாரு?
அவர் தான் பூளை பூளை கடிச்சான்.
என்ன அசிங்கமான வார்த்தை பேசுற?
ஏய், அப்பெல்லாம் சாரா எப்படி வித்தாங்க?
கிளாஸ்ல வித்தாங்க, டம்ளர்ல.
கேன்ல வச்சுக்கிட்டு கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க.
ஆமா.
இப்ப அப்படி இல்ல.
ஆ ஆஹா ஊத்தி கலக்கி
நல்லா அண்ணன் குடியில ஊத்தி, ஒரு குடம் தண்ணி ஊத்தி, நல்லா ஒரு கலக்கலக்கி கவர்மெண்ட்ல தயாரிச்சுக்கிற மாதிரி மைக்கா பேப்பர், அந்த மைக்கா பேப்பர் எடுத்து ஒரு ரெண்டு கிளாஸ் அமௌண்ட் ஊத்தி நல்லா இழுத்து ஒரு முடி மூணு மூணு மாசம் ஆகுத்தாலும் அவுக்க முடியாது.
மைக்ரோ பேப்பரு. ஆஹா ஊத்தி வாஹா டைட்டா
அம்மா டைட்டா இருக்கும்.
அந்த முடிச்ச. சரி, அதான் பழக்கம் அனுபவம்டா.
ஒரு ஏய், ஒரு பொட்டல் வாங்கிட்டு வருவான், வாயில வச்சுக்குவான்.
வாங்கிட்டு வந்து ஆஹா ஆ ஆ ஆ
நடு ரோடுன்னு பக்கத்துல ஒரு மூளை கட்டிக்கிறது, வாயில வச்சு நல்லா அமிக்க அப்படியே சப்பிட்டு போடுறது.
வர்ற ஆ அதுக்கு பேரு அப்ப அவரு தான் பெரிய ஆளுன்றியா?
ஏய், அவரு பெரிய இல்லையா?
அவரு கிடையாது, அவரு கிடையாது,
அவரை விட பெரிய ஆளு.
அவரோட பெரிய ஆளு சூத்தடிச்ச மாட்டலு.
அதை விட பெரிய ஆளு.
நேரா போ, ஜெயராமன் கிட்ட போ. ஒரு நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு குவார்டர் வாங்குவான்.
ஆமா. ஆஹா
ஏய் ஏய்
டேய், நூத்த
ஏய் உசாரா இருங்க, அந்த பையன் குஞ்சு கடிச்சிருவான்.
எது கத்துறாங்க?
ஆமா, ஊர் ஊருக்கு குஞ்சு கட்டிடுவான். ஏய், நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு குவார்டர் வாங்குவான்.
ஆஹா ஆஹா ஆ
வாங்கிட்டு வந்து கையில வச்சு நல்லா ஒரு குலுக்கு.
எங்க இங்கயா?
ஏய், போட்டுடா குளிக்கிட்டு சூத்துல ஒரு தட்டு, மேல ஒரு தட்டு, அப்படியே
ஆ பாட்டுல. சரி. ஆஹா ஆ திறந்துருது.
அப்படியே குடிக்கிறது.
ஆஹா அதை விட பெரிய ஆளு.
அவரோட பெரிய ஐயா விநாயகா
கல்யாணி பாலகா.
யார பெரிய பண்ரோட்டில விளக்கு விளக்குங்கிறோம். விநாயகா
விநாயகர் பெருமாண்டா பாத்து.
ஏன் ஜானி
ஏன் சுவாமி
ஓம்பு கணேசா.
ஏய் ஓம் கணேசா, ஏடா தப்பு தப்பா பேசுறவன்?
எந்த பள்ளிக்கூடத்துல எழுதிக்கிறாங்க? எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சது?
டேய்
ஏய் கோயில்ல கேட்ல எழுதி போட்டுருக்கு ஊம்பு கணேசன்.
ஏய் என்னன்னு?
ஏய் ஓம் கணேசா.
ஸ்ரீ ஓம் கணேசா.
அது ஓம்பா?
ஆ பின்ன
ஆ ஓ ஓ
சரி, நான் தான் படி படிக்க தெரியாத படிச்சுக்கிறேன்.
ஊமா ஊவா படுக்கிறாங்க. ஏய் ஓம்
விநாயகா பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆ பொட்டி தள்ளவானே. ஏ பொட்டி தள்ளவானே.
விநாயகா பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
என்னடா இது?
நீ பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் விநாயகர் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் விநாயகர் தீர்க்கும் பிள்ளையார். செய்யலாம் செய்யலாம் பிள்ளையார் விநாயகர் தீர்க்கும் பிள்ளையார். ஓரத்திலே அரசு மரத்து நிழலிலே, அரசு மரத்து நிழலிலே. ஐயோ, ஒரு வாய் போய் உள்ள போகுது.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஐயா விநாயகா, தங்களுடைய திவ்ய கவலைக்கு ஆடவிட ராயல் பாபு கெட்டிக்காரன் தொப்ப கூத்தாடி அழகொடி வணக்கம்.
பாத சேர்வை
மததேவை தங்கள்
என்னை பாத தன்னை பணிந்ததால் கல்யாணி பாலகா, பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றைக்கும் நல்லவனாகும் வல்லவனாகும் உன் விலையில் வாழ்ந்திருப்பாய்.
சாமி சரிதான்.
எழுந்திரு.
வாழமடி மக்கள் எனக்கு ஒரு புறம் மகிழ்ச்சியா இருக்கு.
சரி.
ஏய் ஏய்
இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் இதே கூடலூர் நேரத்தில் எனக்கு மூன்று வர வேண்டும்.
வேண்டிய வரத்தை கேளடா கல்யாணி பாலா, வேண்டிய வரத்தை கேளடா கல்யாணி பாலா, வேண்டிய வரத்தை கேளடா, வேண்டிய வரத்தை கேளடா, கல்யாணி பாலா, வேண்டிய வரத்தை கேளடா. அடா வேண்டிய வரத்தை கேள நான் தருவேன்.
ரெண்டு வாரத்தை கேளு மாட்டோம் நான் தருவேன்.
அட வேண்டிய வரத்தை கேள வட்டமுட நான் தருவேன்.
ரெண்டு வாரத்தை கேளு மாட்டோம் நான் தருவேன்.
அட கேளடாய், நான் வர வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு அசைந்து அசைந்து மலர் மேடையிலே வந்திருக்கின்றேன்.
என்ன அடிப்படை இருக்க முடியாது.
ம்
கூடலூர் நேரத்தில் நாடு ஜெயிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு ஜெயிக்க வேண்டும், உத்த மழை பெய்ய வேண்டும்.
சரி. ம் ம் சரி.
இந்த ஊரில் உள்ள நாட்டமை எல்லாம் இன்று போல் என்றைக்கும் சண்டை சாடி இல்லாம ஒத்துமையா இருக்கணும்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊர் செழிக்க வேண்டும், உற்ற மழை பெய்ய வேண்டும், ஊரில் மக்கள் அனைவரும் சுக சேமத்தில் என்று முருகப்பெருமானை வழிபட்டிருக்காங்க.
ஆமா ஆமா. ஏ ஏன்னு கேட்டா சூத்துக்கார தண்ணி இல்லாத ஏழு கிலோமீட்டர் போயிட்டு வந்துக்கிறோம் ரெண்டு பேரு.
சுகட்சேமத்தோடு இருக்கணும். ஏண்டா இந்த வருஷம் மும்மரியும் மழை பெஞ்சு அங்கங்க தொட்டி மூலமா தண்ணி ரப்பி பெய்யுது, தூத்துக்கு தண்ணி இல்லைன்ற.
அதனால ரெண்டாவது வாரம் அதாவது இரவு பத்து மணியிலிருந்து விடியகாலை ஆறு மணி வரைந்தும் என் நாடக மேடையில் அமர்ந்து இசை குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம்.
ம் சரி. எல்லா குற்றமும் கருத்து காத்திருக்கு.
சரிதான்.
நாடகத்தில் வருவார், அதன் பிறகு விளக்கம்.
நாடகம் வருவார், நாடகத்தை தெரியும்.
திருவள்ளுவர் அந்த நாடு, நல்லா வளம் பெற்ற தாய் நாடு, நாடு வள்ளுவர் அந்த நாடு. இது வள்ளுவர் அந்த நாடு, நல்ல வளம் பெற்ற தாய் நாடு, நாடு வள்ளுவர் அந்த நாடு. இந்த வள்ளுவர் நாட்டினில நம்ம வளமுடன் வாழ்ந்திடுவோம். இந்த வள்ளுவர் நாட்டினில இது இந்திய தாய்நாடு, நல்ல இன்பம் உள்ள நாடு, நாடு இந்திய தாய்நாடு. இது இந்திய தாய்நாடு, நல்ல இன்பம் உள்ள நாடு, நாடு இந்திய தாய்நாடு. இந்த இந்திய நாட்டினில நம்ம இன்பமுடன் வாழ்வோம். இந்த இந்திய நாட்டினில இது பாரத தாய்நாடு, நல்ல பாசம் உள்ள நாடு, நாடு பாரத தாய்நாடு. இது பாரத தாய்நாடு, கூடலூர் நன்னகரம், நல்ல பாசம் உள்ள நாடு, இது பாரத தாய்நாடு. இந்த பாரத நாட்டினில நம்ம பாசமுடன் வாழ்வோம். இந்த பாரத நாட்டினில இது வள்ளுவர் நாடு, நாடு வள்ளுவர் ஆண்டான்.
வாங்க வாங்க வாதார வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
குய் மூடுற குய் மூடுற குய் மூடுற.
என்ன முடுறா போய் முடிடா.
ஆ
நாளுக்கு நாள் இப்போ செங்கல் விலை அதிகமா போகுது.
எட்டு ரூபா ஒரு கல்லு.
எட்டாயிரம் ரூபாய் விற்குது.
ஆமா.
ஆயிரம் ஆயிரம் செங்கல் வாங்கி இங்கே சமாதி கட்டி போயிடறான்.
ஆ யாருக்கு?
உனக்கு குய்முறை அதுக்கு அறிவு கட்டவன முதல்ல ஒன்பது ஆம்படியானா
ஐயோ வேணாம் சாமி, நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பளையா. ஓ ஆ மூத்திர விட போகணும்.
அறிவார்த்தத்தோடு அறிவார்த்தத்தோடு பேசணும்.
ஆ ஆ அருமையான சபை.
சபை பார்த்தாயா? அறிவாளிகள் சூழ்ந்த சபை.
சரிதான்.
இந்த அறிவாளிகள் சூழ்ந்த சபையில சைலான்
ஆ மௌ மௌ மௌ
அழகான சேத்திரம், திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தாலுக்கா.
சரிதான். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராமுட்ல இட்லி சுடும். காலையில கூடலூர்ல ஆட்டுக்கார பூரா சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
கருவாடு கருவாடு.
லெப்ட் சைடு எப்படி வீட்டு பாத்தியா? அழுகு சலுகுன்னு.
அது சாண்டு ஏன்டா குடி போற வாடாங்க. இவனு பத்துங்க அங்க போறான் ஏன்னா.
ஏய் கேட்டுக்கார முன்னாடி கேட்டுக்கார
ஏய் டேய், அது கால் தூசு ஓரம் போக மாட்டேன். திருவண்ணாமலை மாவட்டம் இல்ல, தமிழ்நாட்டுக்கு தலைநகர் சென்னை.
மாவாட்டி இல்ல, சென்னை.
ஒரே மாவட்டமாக இருந்தால் நிர்வாகம் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அதனால் ஒவ்வொரு மாவட்டமாக பிரித்துள்ளார்.
சரிதான்.
திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு தாலுகா கூடலூர் நன்னகரம்.
ஆமா
அது ஜமீன் கூடலூர் வேட்டவலம் பக்கம்.
ஆமா, அங்க ஒரு கூடலூர் இருக்குது.
இது ஆமா,
எங்க லாலாப்பேட்டை கூடலூர்.
அது அழகான ஊர் கூடலூர் நன்னகர்ல.
சரிதான்
தன்னுடைய குலதேவாதியாவெல்லாம் கூடிய
சரிதான்.
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த முக்கந்தாரிய பரம்பொருள் அவருடைய சேர்த்த பொருளாவெல்லாம் கூடிய ஆறு முகம் படைத்த முருக பெருமான்.
படைத்த பரம கடவுள் கூடிய
வருஷத்துக்கு ஒரு நாள் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு.
ஆமாம்,
எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் இந்த முருகனுடைய பக்தி யாருக்குமே எந்த தெய்வத்துக்குமே கிடையாது.
இருந்தாலும் ஐயோ நாலு பேர் ஒரு ஒரு காடியில நாலு பேர் நிக்கிற குத்திக்கிட்டு ஒரே அளவுல
அந்த மூக்கு வண்டிக்கு பாரு, மூக்கு வண்டி, அந்த மூக்கு வண்டியில வேல் போட்டுக்கணும் போறான்.
தொங்கிட்டு போறாங்க. ஐயோ மூணு வரலு.
செக்குல மல்லாட்டை போட்டு முதுகுல வேல் போட்டு எண்ணெய் ஆடி அந்த எண்ணெய முருகனுக்கு அவசியம் பண்றாங்க.
என்ன ஊர்ல?
எத்தனையோ இன்னைக்கு எல்லா ஊர்லயும் இந்த பக்கம்
அப்படியா? சரி சரி.
முரு முருகனுடைய பக்தி அவ்வளவுதான்.
சரிதான்.
இந்த முருகனுடைய பக்திக்கு சிறந்தத்தான் அனைத்து சாமியும்.
சாமியோ
அப்படி இன்னைக்கு பூரம், நாளைக்கு உத்தரம், பங்குனி உத்தரம்.
பூரம் உத்தரம். உத்தரம் நாளை காலைல குத்தரம்.
பூரம் நடத்தி தேர் திருவிழா நடத்தி அம்மனை உட்கார்ந்து வீதி உலா வந்து அனைவருக்கும் காட்சி தந்தது.
நடத்தி உட்காந்து கொடுங்க, இன்னும் காசு கொடுத்து செய்ய.
என்ன கொடுங்க அறிவு கட்டம் உண்டோ? கோவில் சிலை செய்யறவன் மனிதன்.
மனிதன்
அந்த சிலை மேல உட்கார்ந்து இருந்தா உளியில அடிக்கிறான்.
ஆமா,
அதுவே அது கண் திறந்துட்டா அது தெய்வம்.
அது தெய்வம் உண்மைதான்.
கோவிலை தேடி தினந்தோறும் நாம செல்றோம்.
சரிதான்.
இன்று ஒரு நாள் அந்த ஐயன் வீதி உலா வருகிறார். யார் யார் குடும்பம் எப்படி வாழ்கிறது, அந்த அந்த குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி அருள் பாலிக்குது.
அந்த வீட்டுல நிக்கிறார், அந்த வீட்டுல நிக்கிறாரு பாரு, எல்லாம் பாக்குறாங்க பாரு.
காட்சி கொடுக்கல. ஆஹ் எல்லா வீட்டுல தான் இன்னைக்கும் நாளைக்கும் ஐயனுக்கு கண் விழிப்பு.
கண் விழிப்பு.
ஆகினால் திருவிழா நடத்தி ஐயனுடைய பெருநாள் நமக்கு ஆட வாய்ப்பு தந்துள்ளார்.
சரிதான். ஆன வாய்ப்பு.
நமக்கு ஆடு வாய்ப்பு தந்துள்ள கூடலூர் பெரியோர்கள்
சரிதான். பெரியார்கள்
ஊர் நாட்டாமை, கோயில் தர்மகர்த்தா, ஊராட்சி மன்ற தலைவர், அவரை சார்ந்த vice president, councillor, member, தாய்க்குல சிகாமணிகள்,
நாட்டாமை, கர்த்தா, தலைவர், vice president, councillor, member, தாய் குல சிகாமணிகள்,
வாலிப நண்பர்கள், இங்குள்ள நாடக பேராசிரியர்கள், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய ஸ்ரீ ரேணுகா நாடக மன்ற சார்பாக அனைவருக்கும் நன்றி கடந்த வணக்கம்.
வாலிப நண்பர்கள், பேராசிரியர்கள் உள்ளவர்களுக்கும் ஹரிராமா ஹரிராமா.
வாடாங்க புளிச்சக்கரை வித்த நாயா கீரை வைக்க போறான்.
ஆதாய சில வியாபாரம் பண்ணி பழக்கம் வாங்க.
நாங்க நான் பாரதமா படிக்கிறோம்.
ஏங்க
பாரதம் தான் ஹரிராமா.
ஓ
இயல் இசை நாடகம்.
நாடகம் சரிதா சரிதா.
இது தெற்குத்து அடிக்கடகால். அடிக்கடகால ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது.
ஏ அதெல்லாம் உள்ளி வச்சு அசிக்கிடுவாங்க.
கிடையாதுரா, முடியாது.
ஏ ஏ
இதுதான் அடிக்கடகால்.
இன்றிரவு
இன்று இரவு ஊரார் விருப்ப பிரகாரம்,
ஊரார் விருப்ப பிரகாரம்.
எங்க இஷ்டம் இல்ல, ஊரார் சொல்றது பிரகாரம் நடத்தக்கூடிய சரித்திரம்.
ஆமா ஆமாம். நாடக சரித்திரம் யாதுன்றீங்க? நாடகம் சொல்றீங்க.
ஆமாண்டா.
ஓ நாடகம் வேணாம் வாத்தியார, ஓ நாடகம் வேணாம்.
யா யா
இந்த ஊருக்குள்ளாட்டி வச்ச உடனே பாக்கு வச்சுக்க சொன்ன நாடகம் வேணாம்.
ஆ ஆ
ஊர்ல நாடகக்காரர் சொல்ற நாடகம் வேணாம்.
நானா
தங்க தாய்க்குள்ள சிகாமணி பொம்பளைங்களா சேர்ந்து என்கிட்ட நாடகம் சொல்லிக்கிறாங்க.
ஆ என்ன நாடகமோ வேண்டாம்.
வாத்தியார் சொல்ற நாடகம் வேணாம், இது பெரிய நாடகம், நீ ஆட மாட்டேன்.
பாரதம்,
டேய் அடிங்க, நாடகம் பெரிய நாடகம்ன்ற பாரதங்கிற.
ராமாயணம்,
ஏ நாம இல்ல இல்ல அதோட பெரிய நாடகம் அது இல்ல, இது நான் சொல்ற நாடகம்.
சிவபுராணம், கந்த புராணம். ஆ என்ன நாடகமோ தெரிஞ்சா ஆடுவோம்.
ஆடுவீங்களா? கூடலூர் நிலையத்திலே தங்க தாய்க்குல சிகாமணிக்கு ஏத்த அவங்க விருப்பத்துக்கு இணங்க இன்றிரவு பொம்பளைக்கேத்த நாடகம்.
நன்னகர்ல ஏத்த ஆ ஆ என்ன நாடகமோ?
இன்றிரவு நடத்தக்கூடிய நாடக சரித்திரம் யார் அடி மோகினி செம்பருத்தி.
ஆ அறிவு கட்டவன யாரடி மோகினி செம்பருத்தியான். எப்ப இந்த கதை வந்துச்சா அப்பல இருந்து இது வரைக்கும் இவங்க எல்லாம் ஆம்பளை எனக்கு சோறு போடலடா.
ஏழு
சாப்பாடு போடுனா முக்கியமா சீரியல் ஓடுதுன்னா போட்டு சாப்பிடுன்றாங்க.
ஏழு ஏழு ஏழு
அது கிடையாது. இயல் இசை நாடகம் தெற்குத்து.
நாடகம்.
இது
சரிதான்
தன்னுடைய சொந்த முயற்சினால் நடத்த முன் வந்துள்ளோம்.
சரிதான் சரிதான்.
இன்று இரவு எங்களால் நடத்தக்கூடிய சரித்திரம் கணவன் உயிர் காத்த கற்பகவல் என்னும்
யார் என்று கேட்டால் நாடகம் பேரு கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி என்னும்
கணவன் உயிர் காத்த கற்பகவல்லி என்னும் சண்டன் சண்முகன் சண்ட நாடகம்.
கற்பகவல்லி என்னும் கண்ணன் சண்முகன் சண்டை ஆமா.
நாடகத்தை நடத்த பெரியோர்களால் முன் வந்துள்ளோம்.
சரிதான்.
நாடகத்தில் குறை இருக்கும்.
இருக்கும்.
கூத்தாடி என்றால் தாய் வயிற்றில் பிறக்கும் போதே கூத்தாடி அல்ல, ஒருவருக்கு ஒருவரை பார்த்தாடி ஏதோ எங்க சித்தி அருகே நடத்த முன்வந்துள்ளோம்.
இல்ல. பாத்தாடி சரிதான்.
நாடகத்தில் குறை இருந்தாலும் விடி வரைய எங்களை ஆதரிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்தாலும் சபா வணக்கம்.
நாடகத்துக்கு கதாநாயகனாக விளங்கக்கூடிய
விளையக்கூடிய ஜெயசனமார்கள் ஆமாம் வருகிறார்.
ஜெயமாபுரி படத்தை ஆளக்கூடிய ஜெய ஜெயன மகாராஜன் வருகிறார்.
அவரால் கலை தொடரும்.
அன்னவரால் கதை தொடரும்.
ஜெயசேன மகாராஜன் தான்.
ஏழாயிரம்.